Welcome to Nila's Kitchen. நான் இப்போ கோதுமை அப்பம் செய்ய போகிறேன். கற்பூரவள்ளி பழம் மூணு வச்சுருக்கேன். ஜீனி தேவையான அளவு, கோதுமை மாவு ஒரு கப்பு, தேங்காய் பூ கொஞ்சம், பச்சரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொஞ்சோண்டு சோடா உப்பு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். மூணு பழத்தையும் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டேன். சுகர் போட்டுக்கிறேன், ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேங்காய் பூ போட்டுக்கிறேன். பச்சரிசி மாவு போட்டுக்கிறேன். சோடா உப்பு ஒரு சிட்டிகை. இப்போ கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், எல்லாம் சுட்டு எடுத்துட்டேன். இன்றைக்கி விநாயகருக்கு ரெண்டாம் நாள் சாமி கும்பிடுறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.